இந்திய சமையலறைகளில் Stainless Steel பாத்திரங்கள் ஒரு பொதுவான காட்சியாக உள்ளன. Stainless Steel பாத்திரங்கள் சுத்தம் செய்வதற்கு எளிதானவை, நீடித்து உழைக்கக்கூடியவை, சமச்சீராக அடுக்கி வைக்க உகந்தவை. பெரும்பாலான உணவு பண்டங்களை சேமித்து வைக்கும் ஒரு கண்டெய்னராக Stainless Steel பாத்திரங்கள் உதவுகின்றன. என்றாலும் சில உணவுகளை ஸ்டீல் பாத்திரங்களில் சேமிக்கும் போது அவற்றின் சுவை, அமைப்பு மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பில் இழப்பு ஏற்படலாம். அந்த வகையில் Stainless Steel பாத்திரங்களில் சேமிக்கக்கூடாத உணவுகள் என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். இந்திய ஊறுகாய்களில் பொதுவாக உப்பு, எண்ணெய் மற்றும் எலுமிச்சை வினிகர் அல்லது புளியில் இருந்து கிடைக்கும் இயற்கை அமிலங்கள் நிறைந்திருக்கும். இவை உலோகத்துடன் வினைபுரியும் போது, குறிப்பாக அது தரமற்ற Stainless Steel பாத்திரமாக இருந்தால், ஊறுகாயின் சுவையில் மாற்றம், லேசான உலோக வாசனை மற்றும் மிக குறைந்த பயன்பாட்டு காலம் ஆகியவற்றுக்கு வழிவகுக்கும். ஊறுகாய்களை சேமிக்க கண்ணாடி ஜாடிகள் சிறந்த தேர்வாகும். தயிர் இயற்கையாகவே அமிலத்தன்மை கொண்டது. Stainless Steel பாத்திரங்களில் நீண்ட நேரம் சேமிக்கும் போது தயிரின் சுவை விசித்திரமாக மாறக்கூடும். மேலும் நொதித்தல் செயல்முறையும் தொடரக்கூடும். தயிரின் அமைப்பு மாறக்கூடும். எனவே தயிரை ஃப்ரெஷ்ஷாகவும் குளிர்ச்சியாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க பீங்கான் அல்லது கண்ணாடி கிண்ணங்கள் சரியான தேர்வாக இருக்கும். ஸ்டீல் மற்றும் சிட்ரஸ் பழங்களுக்கு எப்போதுமே ஏழாம் பொருத்தம்தான். இதனால் எலுமிச்சை சாதம், எலுமிச்சை ரசம் அல்லது புளி சேர்த்து தயாரிக்கப்படும் உணவுகளை ஸ்டீல் பாத்திரங்களில் சேமித்து வைப்பது உணவை பொலிவிழக்கச் செய்து சுவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே எலுமிச்சை அடிப்படையிலான உணவுகளை கண்ணாடி அல்லது ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் பாத்திரங்களில் வைக்கும்போது சுவையாக இருக்கும். இந்த பாத்திரங்கள் உணவின் அமிலத்தன்மையுடன் வினைபுரியாது. பனீர் பட்டர் மசாலா அல்லது ராஜ்மா மசாலா போன்ற கனமான தக்காளி அடிப்படையிலான கிரேவி உணவுகளை உலோகம் அல்லாத பாத்திரங்களில் சேமித்து வைப்பது நல்லது. தக்காளியில் உள்ள இயற்கை அமிலங்கள் காலப்போக்கில் உலோகத்துடன் வினைபுரிந்து உணவின் சுவை மற்றும் ஊட்டச்சத்து உள்ளடக்கம் இரண்டையும் பாதிக்கும். ஆகையால் தக்காளி அடிப்படையிலான உணவுகள் மீதமிருந்தால் அவற்றை ஒரு பீங்கான் கிண்ணம் அல்லது கண்ணாடி பவுலில் சேமித்து வைப்பது நல்லது. துண்டாக்கப்பட்ட பழங்கள் அல்லது பழக்கலவை சாலடுகள் அதிக நேரம் ஸ்டீல் பாத்திரங்களில் சேமித்து வைக்கும்போது பழங்கள் நீர்விட்டு வித்தியாசமான சுவையை உருவாக்கும். பழங்களின் இயற்கை சாறுகள் உலோகத்தின் மேற்பரப்புடன் வினைபுரிந்து குறிப்பாக வாழைப்பழம் அல்லது ஆரஞ்சு போன்ற மென்மையான பழங்களின் சுவை மாறிவிடும். ஏர்டைட் கிளாஸ் கண்டெய்னர்ஸ் அல்லது ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் பாக்ஸுகளில் பழங்கள் அல்லது பழ சாலடுகளை சேமித்து வைப்பதால் சுவை குறையாமலும் கிறிஸ்பாகவும் ஜூசியாகவும் இருக்கும்.